அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு தேதி ஜூலை மாதம் 21ஆம் தேதிங்க, 2025 வருஷங்க. இன்னைக்கு கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து கொப்பரை பருப்பை விற்பனை கொண்டு வந்திருந்தாங்க. இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் செயல்படுதுங்க. இன்னைக்கு மொத்தமாக 576 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 237 ரூபா 10 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 255 ரூபா 80 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தபடியாங்க இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 172 ரூபா 68 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 250 ரூபா 50 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நிறைய பேர்த்துக்குங்க கொப்பரை வந்து எங்கே போய் நேரடியாக விவசாயிட்டு வாங்குறது நிறைய பேர் தெரியாமல் இருப்பீங்க. அவங்கெல்லாங்க இந்த மாதிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு நேரடியாக வந்தீங்கன்னா சில வரைமுறைகள் இருக்குதுங்க. நீங்கள் பதிவு பண்ணிட்டு அதுக்குண்டான லைசன்ஸ் எடுத்துகிட்டு நேரடியாக வந்து விவசாயிட்டு இருந்து நீங்கள் ஏலத்தில் கொப்பரை கொள்முதல் பண்ணிக்கலாமுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.